Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்கள் யாவருக்கும் காலை ஸ்தோத்திரங்கள். நேற்றைய தினத்தில் நம்ம ஜெபத்தை குறித்து பார்த்தோம். ஜெபத்தில் பலவிதமான ஜெபங்கள் இருக்கிறது. தாழ்மையான ஜெபம், ஊக்கமான ஜெபம், தனி ஜெபம், உபவாச ஜெபம் என்று நிறைய ஜெபங்கள் இருக்கிறது. இந்த ஜெபத்திலே நாம் எப்படியெல்லாம் ஜெபிக்கணும், எப்படி ஜெபிக்க கூடாது என்பதை குறித்து சில காரியங்களை நம்ம பார்ப்போம். அதற்கு முன்பதாக ஜெபத்தில் ஒரு இரண்டு வகையான ஜெபங்களை தற்சமயத்துக்கு நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். ஒன்று, சுயம் மற்றும் மாம்ச இச்சைகளை நிறைவேற்றுகிற ஜெபம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நம்ம கண்ணுக்கு எதிரில் எந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் பார்க்குறோமோ, நியூஸில், பேப்பரில், மற்றவங்க பேசுகிற விஷயத்தில் ஏதாவது கேள்விப்படுகிறோமோ அந்த மாதிரியான காரியங்களுக்காக ஜெபிக்கிற ஜெபம். மாம்ச இச்சைகளின் ஜெபமும் இருக்குது, ஆவியில் ஜெபிக்கிற ஜெபமும் இருக்குது, ஆவிக்குள் ஜெபிக்கிற ஜெபமும் இருக்கிறது. ஆகையினால இன்றைக்கு நம்ம நிறைய பேர் ஜெபிக்கணும்னு நினைக்கிறோம். நிறைய பேர் சொல்கிறாங்க, சிஸ்டர் நான் நிறைய வேலையில் இருக்கும்போது நான் போய் இவ்வளோ நேரம் ஜெபிக்கணும், காலையில எழுந்து இவ்வளோ நேரம் ஜெபிக்கணும், எப்போ நேரம் கிடைக்குமோ அப்போ நான் இவ்வளோ நேரம் ஜெபிக்கணும்னு நினைக்கிறேன். அதனால என்னால் ஜெபிக்க முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, காலையில் எழுந்திருக்கவே முடியல, உள்ளுக்குள்ளே எனக்கு ஜெபிக்கணும்னு உணர்த்துது, ஆனால் வெளியில் என்னால் எழுந்திருக்கவே முடியல, அவ்வளோ பலவீனமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இதுக்கு ஒரு வசனம் இருக்குது, நம்ம வாசிப்போம். கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 17வது வசனம் நான் வாசிக்கிறேன், கேளுங்க. மாம்சம் ஆவிக்கு விரோதமாகவும் ஆவி மாம்சத்துக்கு விரோதமாகவும் இச்சிக்கிறது. நீங்கள் செய்ய வேண்டும் என்று இருக்கிறவைகளை செய்யாதபடிக்கு இவைகள் ஒன்றுக்கொன்று விரோதமாய் இருக்கிறது. கீழே பாருங்க, அந்த 18வது வசனம் பாருங்க. ஆவியினால் நடத்தப்படுவீர்களானால் நீங்கள் நியாயப்பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டவர்கள் அல்ல. ஆவியினால நம்ம நடத்தப்பட வேண்டுமா? ஆவி உற்சாகம் உள்ளதுதான், ஆனா மாம்சமும் பலவீனம் உள்ளது என்று நம்ம பார்க்கிறோம். சரி, ஏன் இந்த ஆவி ஆத்மா இதை பத்தியெல்லாம் நம்ம பார்க்கணும்னா, முதல்ல நம்ம ஆவி ஆத்மா சரீரம் என்ன அப்படின்னா என்ன அப்படிங்கிறத குறித்து நம்ம இப்ப பார்க்கலாம். ஆவி என்பது என்ன? ஆவி என்பது கர்த்தர் தந்த ஒரு தீபமா இருக்கிறது. வேதத்துல நமக்கு நிறைய அதை பத்தி சொல்லப்பட்டிருக்கிறது. ஆவி தன்னை தந்த தேவனிடத்துக்கு திரும்பி போகிறது என்று கூட நம்ம பார்க்கிறோம். இந்த ஆவி என்ன செய்கிறதா, கண்களின் வழியாக, இந்த கண்கள் தான் அதுக்கு வழி. அந்த கண்களின் வழியாக உலகத்தில் நடக்கிற அத்தனை காரியங்களை அது என்ன பண்ணுமா, பார்க்குமா. எல்லா காரியங்களையும் பார்த்து வைத்துக்கொள்ளும். முக்கியமாக இன்னொரு கண்கள் இருக்கிறது மனக்கண்கள். மனக்கண்கள் ஜெபத்துக்கு மிகவும் முக்கியமானது. தரிசனம் பார்க்கறதா அந்த மாதிரி காரியங்களுக்கு அது மிகவும் முக்கியமானது. திடீர் வந்து நம்ம ஜெபிக்கும் போது நம்ம ஏதாவது ஒரு ஆண்டவர் குறித்து இது பண்ணும்போது ஆண்டவர் தரிசனமாக்குறாருன்னா நம்ம மனக்கண்கள்னால தான் நம்மளால பார்க்க முடியும்.
ஆத்துமா என்பது என்ன? ஆவி என்பது எல்லாவற்றையும் பார்க்கிறது. ஆத்துமா என்பது என்ன? இப்போ நம்ம கண்ணை மூடி ஜெபிக்கிறோம். ஜெபிக்கும் போது நமக்கு யாராவது எதிரில் போனாலோ வந்தாலோ நடந்தாலோ பேசினாலோ எல்லாமே நமக்கு கேட்குது. இதை உணர்றது எதுன்னா ஆத்துமா. இப்போ நமக்கு நான் அடிச்சா வலிக்குது, இதை உணர்வது எது? ஆத்துமா. நம்ம யாராவது மற்றவங்க அழுதாங்கன்னா நம்மளும் அழுகிறோம், இதை எப்படி உணர்கிறது? ஆத்துமா. ஆகினால உணர்கிற காரியங்கள் தான் ஆத்துமா. இன்னும் இந்த சரீரம் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆவி எதையெல்லாம் பார்த்து மைண்ட்ல வைத்து கொண்டதோ, ஆத்துமா எதையெல்லாம் உணர்ந்ததோ, ஆவி உணர்த்தினதோ உணர்ந்ததோ, அது போலதான் சரீரம் ஆவி பார்த்ததை ஆத்துமா உணர்ந்ததை செய்கிற வேலை தான் சரீரத்துக்கு. இதுதான் ஆவி, ஆத்துமா, சரீரம். இந்த வசனம் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? மாம்சம் ஆவிக்கு விரோதமாகவும் ஆவி மாம்சத்துக்கு விரோதமாகவும். இதுலதான் நம்ம வந்து நிறைய விஷயங்களை வந்து நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. நம்ம ஆவி எப்பவுமே தேவனுடைய ஆவிங்கிறதுனால நம்மளை உற்சாகப்படுத்திக்கிட்டே இருக்கும், நம்மளை விழித்திருக்க சொல்லும், நம்ம அதிகாலையில் நம்மளை எழுப்பும், உள்ளுக்குள்ள சொல்லிக்கிட்டே இருக்கும், எழுந்துரு எழுந்துருன்னு சொல்லிட்டு. ஆனா நம்ம என்ன பண்ணோம்? நம்மளால முடியவே முடியாது. ஆகையினால தேவனுடைய பிள்ளைகளை நம்ம தினமும் நம்ம ஜெபிக்கிறதுக்காக முக்கியத்துவம் நம்ம வந்து ஆண்டவரத்துல கேட்போம், ஆண்டவரே இவ்வளோ பலவீனமா இருக்கு, இவ்வளோ கஷ்டமா இருக்கு, தயவு செய்து என்னை எழுப்பி விடுங்க, நான் உங்களோடு அப்பா இணைந்து ஜெபிக்க விரும்புகிறேன்னு சொல்லிட்டு நீங்க ஆவியானவரோடு அதிகாலை நேரத்துல நீங்க சொல்லிட்டு பண்ணீங்கன்னா உங்களுக்கு எப்பெல்லாம் தேவையோ, அதிகாலை நேரமோ பகல் நேரமோ, எப்போ நேரம் கிடைக்கிறதோ அப்பெல்லாம் உங்களை ஜெபிக்கும்படிக்காக ஆவியானவர் உங்களை ஏவுவார். உற்சாகத்தின் ஆவியினால உங்களை நிரப்புவார். நம்ம வேதத்துல வாசிக்கிறோம், எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருங்கள். நம்ம ஜெபம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். அதுக்கு இந்த ஆவி, இந்த ஆத்துமா, இந்த சரீரம், இதை நம்ம முழுவதுமாக தெரிந்து கொண்டால்தான், இல்லை நான் தேவனுடைய பிள்ளை, தேவனுக்கு பிரியமா செய்ய விரும்புகிறேன் சொல்லிட்டு நம்ம சொல்ல முடியும். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே ஏசப்பா, இந்த காலை வேளைக்காக நன்றி. இந்த நாளை கர்த்தர் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. தேவ கரமும் எல்லா அப்பா அதை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோடு இருக்கட்டும் ஏசப்பா. அவங்க இதை அப்பா அந்த வார்த்தைகளை உணர்ந்து செபிக்க அதுக்கு பிரயோஜனப்பட உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல தகப்பனே.